நடிகர் vijay அவர்கள் வந்து தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்துருக்காரு.
அந்த வெள்ளத்துக்கு 2 கோடி போதுமாக்குன்னு. அவர் அரசியலுக்கு வந்தான்னா அவியலுக்கு வந்தா இங்கே யாருக்கு என்ன வயசுதான் மணக்குதா?
வராங்க சொல்கிறாங்க. 2026 அவர் வந்தாருன்னா திமுகவுக்கு தானே பாதிப்பு
அட ஏன் நீ வேற 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தர் 2 கோடி ரூபா செலவு பண்றது பெரிய விஷயமா?
சொல்கிறார். அப்படி இருந்தாலும் அது அவரோட தனிப்பட்ட சம்பளம் இல்லை, அதில் 2 கோடி கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லைல்ல. ஆனாலும் அவர் கொடுக்குறாருல.
ஏன்னா சினிமா நடிகர் இல்லையா, சினிமா நடிகர்கள்லாம் வந்து
vijay அவர்கள் வந்து அரசியல் இறங்குறதுக்கு முன்னாடி பயிற்சியாக பண்ணிட்டுருக்காரோ இந்த விஷயத்தெல்லாம்?
இவர் பார்ட் டைமாக கூட அரசியலுக்கு வரல. 2 கோடிங்கிறது விதையா நினச்சிக்கோங்க. அந்த விதையை விதைச்சு மன்றத்தை வச்சுக்கிட்டு காலு புல்னு கத்திக்கிட்டு இருப்பானுங்க.
அப்படி இல்லையே, மன்றத்துலேருந்து நிறைய நல்லதுகளும் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
திரைப்பட நடிகர் வர்றாரு அப்படின்னா திரையில பார்த்து பழகினாலும் ரோட்டில் வர்றாருன்ன உடனே ஒரு கூட்டம் ஓடுது பார்க்கறதுக்கு. அது வந்து
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆதரவாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு கோமாட்சி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் vijay அவர்கள் வந்து தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றின உங்கள் கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்கறது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய செயல் தான். இப்போ எல்லாரும் செய்கிறாங்க, எல்லா மக்களும். அது மாதிரி அவரும் செய்கிறாரு. பட் அவர் செய்கிறதுல ஒரு அரசியல் இருக்கிறதா நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே அரசியலுக்கு வரணுங்கிறதுனால தான் சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் அது பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் ஒரு 80 கோடி 90 கோடி சம்பளம் வாங்குறவங்க எத்தனை கோடி செலவு பண்ணி நிவாரண நிதி கொடுத்தாங்க, நிவாரணம் உதவி பண்ணாங்க சொல்லுங்கள்?
ம் ம்
அது பூரா அவங்க தொண்டர்கள் தான் பண்ணாங்களே தவிர இவர் பைசா ஒன்றும் செலவு பண்ணலை.
இல்லை சார், 2 கோடி செலவு பண்ணதான் சொல்கிறாங்களே.
அப்படியா?
ம்
2 கோடி அந்த வெள்ளத்துக்கு 2 கோடி போதுமாக்குன்னு அப்படி வாங்கினா இவர் வாங்குறதுல ஒரு 10% செலவு பண்ணு. 100 கோடி வாங்குறாரு, ஒரு 10 கோடி செலவு பண்ணு, இல்லை ஒரு 20 கோடி செலவு பண்ணு. ஒரு படத்துக்கு நான் சொல்கிறது, அவர் இதுவரை வச்சிருக்க சொத்துக்கு கணக்கே இல்லை, அளவு இல்லை. இப்போ சரி, இவராவது இதை கொடுத்துருக்காரு, ரஜினி என்ன கொடுத்தாரு, தலை என்ன பண்ணாரு? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அவங்க 2 பேரும் அரசியலுக்கு வரல, இவர் அரசியலுக்கு வர்றதுக்காக ஒரு சீன் போடுறாரு. ஏன்னா சினிமா நடிகர் இல்லையா, சினிமா நடிகர்கள்லாம் வந்து சீன் போட்டு தான் வந்து வருவாங்க. ஆனால் உண்மையான ஒரு மக்கள் கலைஞன் வந்து மக்களுக்காகவே உழைச்சி மக்களுக்காகவே எல்லாமே தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் செலவு பண்ணி இழந்து தன் வாழ்நாளையே முடிச்சுக்கிட்டாரு. அப்படிப்பட்ட கேப்டனை வந்து இந்த மக்கள் மறக்காதனால தான் இன்றைக்கி லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்து அவருடைய இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க.
இது வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தால் கூட இந்த மரியாதை கிடைச்சிருக்காது. கேப்டனுக்கு இந்த மரியாதை அவர் சீஃப் மினிஸ்டராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருந்தா கூட கிடைச்சிருக்காது. அந்த அளவுக்கு மரியாதை கிடைச்சிருந்தது.
ஆமாம்.
ஆனால் அவர் சபதங்கள் எடுத்தார். நான் ஆட்சிக்கு வந்தால் என் மக்களுக்கு இதெல்லாம் செய்வேன்னு சொன்னார். அது செய்ய இயலாமல் போயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது அதை செயல்பாட்டில் கொண்டுட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையும்.
களத்தில் இறங்கிறதுக்கு முன்னாடி பயிற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி vijay அவர்கள் வந்து அரசியல் இறங்கிறதுக்கு முன்னாடி பயிற்சியாக பண்ணிட்டுருக்காரோ இந்த விஷயத்தெல்லாம்?
எடுத்துக்கலாங்க என்ன. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த அரசியல்வாதிகள் என்பவங்க வந்து முழு நேர அரசியல்வாதிகள், 24 மணி நேரமும் அவங்க அரசியலை தான் சிந்திப்பாங்க. இவர் பார்ட் டைமாக கூட அரசியலுக்கு வரல, இவர் பார்ட் டைமாக கூட வரல. இவர் வந்தது இதுவரை தமிழகத்தில் என்ன பண்ணியிருக்காரு? அன்றைக்கு +1 10th mark வாங்கின குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு பரிசு கொடுத்தாரு, சரிங்களா?
ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த வெள்ள நிவாரணத்துக்கு கொடுத்துருக்காரு. இது என்ன கொடுத்தாரு? 2 கோடி ரூபாய்க்கு ஏங்கண்ண கடல்ல போய் பெருங்காயத்தை கரைச்சா வாடை வருமா?
அவரால் என்ன முன் வைக்க முடியுமோ அதை முன் வச்சிருக்காருல்ல.
என்ன முன் வைக்கிறாரு அவர்?
அவர் என்ன இந்த மாதிரி மக்களுக்கு செய்யணுங்கிறத சொல்றாரு.
என்ன 100 கோடி ரூபா, 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தர் 2 கோடி ரூபா செலவு பண்றது பெரிய விஷயமா?
அப்படி இருந்தாலும் அது அவரோட தனிப்பட்ட சம்பளம் இல்லை, அதுல 2 கோடி கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லைல்ல. ஆனாலும் அவர் கொடுக்குறாருல.
அதுதான், அதாவது என்னன்னா விதையை போட்டுறாரு. 2 கோடிங்கிறது விதையா நினைச்சுக்கோங்க. அந்த விதையை விதைச்சு அறுவடை பண்ண பார்க்கிறாரு.
அவர் அரசியலுக்கு வந்தாலும் அவரோட சம்பளத்தை எடுத்து செலவு பண்ண வாய்ப்பு இருக்குல்ல.
கண்ணு, எந்த திரைப்பட நடிகரும் எந்த வேற தொழில் பண்ணக்கூடியவங்க அந்த பணத்தை எடுத்து கொண்டுட்டு வந்து அரசியலுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அது கேப்டன் ஒருத்தர் தான் பண்ணார், வேற யாரும் நெவர் பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அது அவங்களுடைய உழைப்பால் வந்தது. இது திரு ரஜினி அவர்கள் கூட கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் அவர் மக்கள்கிட்ட இருந்து நன்கொடை வாங்கி தான் அவர் அரசியல் பண்ணியிருப்பாரே தவிர அவருடைய பணத்தை எடுத்து கொண்டு வந்து செலவு பண்ணியிருக்க மாட்டார், சரிங்களா? இதுதான் அரசியல்.
ஆனால் இது அவர் அரசியலுக்கு வந்தால் தானே தெரியும் அவரோட பணத்தில் செலவு பண்ணுறாரா இல்லை மற்றவங்க.
அவர் அரசியலுக்கு வந்தான்னா அவியலுக்கு வந்தா இங்கே யாருக்கு என்ன வயசுதான் மணக்குதா?
இல்லை, 2026 அவர் வந்தாருன்னா திமுகவுக்கு தானே பாதிப்பு.
அட ஏன் நீ வேற திமுகவுக்கு பாதிப்பு. இது எத்தனை பேர் தான் கச்சை கட்டுவீங்க திமுகவுக்கு பாதிப்பு? திமுக நாங்க என்ன, திமுக என்ன, நாங்க என்ன ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகியிருக்கோம் எங்களுக்கு பாதிப்பு?
அப்படி இல்லை, அவருக்குன்னு ஒரு கூட்டம் வருதுல்ல.
நாங்க இங்க பாரு, எங்களுடைய மக்கள், இந்த தமிழகத்தினுடைய மக்கள், நாங்க நல்லது செஞ்சா நல்லது செய்வாங்க, நல்லது செய்யாத போது நல்லது செய்யாம இருப்பாங்க. அதனால அவங்க வந்து மீண்டும் வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமைகிட்ட ஏமாந்தது மாதிரி இந்த இவர்கிட்ட எல்லாம் ஏமாறுறதுக்கு மக்கள் தயாரா இல்லை, சரியா?
இவர் வந்து திரைப்படத்தில் இவர் ஹீரோவா நடிக்கிறாருங்கிறதுக்காக பொது வாழ்க்கையிலையும் ஹீரோவா வந்துருவாருன்னு எதிர்பார்க்காதீங்க.
இல்லை, அவர் கூட்டினா கூட்டம் வருதே,
கூட்டம் யார் கூட்டினா தான் கூட்டம் வராது. அவர் சினிமா நடிகர், கூட்டம் வரத்தான் செய்யும். இப்போ உதயநிதி வந்தால் கூட்டம் வரலையா? அவர் திரைப்பட நடிகருங்கிறது தான்.
அவரோட கட்சி ஆட்கள் தானே வராங்க. அவரோட
கண்ணு, கட்சி ஆட்கள்னா என்ன, கூட்டம்னா இது வந்து ராஜ ஒரு சினிமா நடிகரை பார்க்க வர கூட்டம். அது ஓட்டா மாறுமா? நான் என்ன, அது எப்படி கண்ணு மாறும்?
மாறணும் தான் எல்லாரும் கேட்குறாங்க.
இப்போ நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இவர் வந்து ஓட்டா மாற்றணும்னா இவர் வந்து யார் இருக்கா? சின்ன பசங்க அல்லுண்டு சில்லுண்டு இருக்கான்னு இல்லை, விசில் அடிக்கிற கூட்டம், அந்த கூட்டம் தான் இவர் பின்னாடி தெரிவான். சரியா? ஒரு 30 வயசு பசங்க, 40 வயசு பசங்களுக்குள்ளே இருக்கவங்க தான் வந்து ஒரு மன்றம் அது இதுன்னு அவனுங்களுக்கு பொழுதுபோக்கு இருக்கணும், வேற ஒன்றும் வேலை வெட்டி இருக்காது. ஆத்தா அப்பன் சம்பாரிச்சு கொடுப்பாங்க, அதில் உக்காந்துட்டு சாப்பிட்ற பயிலுவோம். மன்றத்தை வச்சுக்கிட்டு காலு புல்னு கத்திக்கிட்டு இருப்பானுங்க.
அப்படி இல்லையே, மன்றத்துலேருந்து நிறைய நல்லதுகளும் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
மன்றத்துலேருந்து நல்லது பண்ணுறான். மன்றத்துக்கு யார் காசு கொடுத்தா? Vijay கொடுத்தாரா ஐயா?
இல்லை,
அப்புறம் எங்கேருந்து வந்துச்சு அந்த காசு? அவங்க ஆத்தா அப்பன் சம்பாரிச்ச காசு. இவங்க என்னமோ சம்பாரிச்சு கொடுத்தாங்களா? மன்றத்துல இருந்து? மன்றத்தில் இருக்க உறுப்பினர் இருக்கானே, அவன் என்ன வேலை பார்க்குறாங்க? அவங்க வேலை பார்த்தா அவங்க காசை கொண்டுட்டு வந்து செலவு பண்ணுறானுங்களா?
ஆனால் நடிகர் Vijay அவர்கள் வந்து நீங்கள் சம்பாதிக்க காசுலேருந்து 1% மட்டும் எடுத்து கொடுங்கன்னு தானே சொல்லியிருக்காரு.
அவனுக்கு யாரும் அவர் மன்றத்தில் இருக்கவன் எவனும் வேலைக்கும் போகல, வெட்டிக்கும் போகல. சரியா? அவனுக்கு 1% எடுத்துட்டா இவர் 1% எடு, அதனால இவர் 1% செலவு பண்ணாராங்க. இப்போ
இல்லை, அவரோட எப்படின்னா அவர் வந்து ஒரு முன்னெடுப்பாக வைக்கிறாருல்ல, இப்போ நான் இந்த மாதிரி 2 கோடி செலவு பண்ணி மக்களுக்கு கொடுக்குறேன், இந்த மாதிரி எல்லாரும் கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு முன்னெடுப்பாக இருக்கலாம்ல.
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன், சன் டிவி குழுமம் எவ்வளோ டொனேஷன் கொடுத்தாங்க கலைஞர்கிட்ட? இந்த நிவாரண நிதி, வெள்ள நிவாரண நிதி எவ்வளோ கொடுத்தாங்க? வருஷம் வருஷம் வந்து அவங்க இந்த மாதிரி எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கும் அவங்க பண்ணுறாங்கல்ல. அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இப்போ அவங்க வந்து கொடுத்த நிவாரணத்தை வந்து வெளியில் சொல்லலை. இவர் வந்து மக்களை ஒரு திரைப்பட நடிகர் வர்றாரு அப்படின்னா திரையில் பார்த்து பழகினாலும் ரோட்டில் வர்றாருன்ன உடனே ஒரு கூட்டம் ஓடுது பார்க்கறதுக்கு. அது வந்து எல்லாம் வந்து பெருசாக வந்துடாதுக்குன்னு. அதாவது ஒரு கிரைசி இருந்துச்சு ஒரு காலத்தில். அதாவது ஒரு எம்ஜிஆர் மேலே ஒரு கிரைசி இருக்கும். என்ன காரணம்னா அவர் ஆண் அழகனாக இருந்து ஒரு பெண்களுக்கு அந்த காலத்தில் எம்ஜிஆர்னா ஒரு உசுறு அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே குறைஞ்சது. அதுக்கப்புறம் ஆண்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, மீனா மாதிரி எனக்கு பொண்டாட்டி வேணும்னு கேட்க ஆரம்பிச்சானுங்க. அதுக்கப்புறம் சில பொம்பளை பிள்ளைகளை என்ன பண்ணாங்க, எனக்கு தலை மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டாங்க. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு இல்லை.
அதெல்லாம் அந்த கிரைசி கண்ணு, அதெல்லாம் ஒரு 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 அதாவது மின்னல் மாதிரி, மின்னல் வெட்டி மறையிற மாதிரி, அவ்வளோதான். இனி மக்கள் வந்து, தமிழக மக்கள் வந்து திரைப்பட நடிகர்களை கண்டு ஏமாறவே மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
சன் டிவி குடும்பத்துக்கு வந்து அரசியல் பின்புலம் இருக்கு.
நூற்றாண்டு.
ஆனா அரசியல் vijay, நடிகர் vijay அவர்களுக்கு அந்த பின்புலமும் இல்லைல்ல.
ஆனால் அவங்க அப்பா காட்டிலுமா ஒரு பின்புலம் வேணும். அவங்க அப்பா தானே.
அவர் வந்து சினிமாவில் பின்புலம் இருக்கு. அவர் பொதுமக்களுக்கோ இல்லை அரசியல் ரீதியாவோ அவர் பெருசா பின்புலம் இல்லைல்ல.
ஏன் அவர் மன்றங்கள் இருக்குல்ல, அரசியல்னா என்ன, மன்றங்கள் இருக்கு, மக்கள் இருக்காங்கல்ல. அதாவது கண்ணு, அரசியல் என்பது அதாக வந்துடாது, நம்ம தான் அதை தேடி போகணும். தேடி போய் நம்ம கரடா சௌக்கியமாங்கிற இடத்துல உட்காந்துட்டோம்னா அப்புறம் மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. புரியுதா? இதுதான் அரசியல். விதையை போட்டிருக்காரு, அது மரம் முளைக்குமா இல்லை அது அழுகி போகுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது வரைக்கும் எங்க கூட பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.